மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் சாலையில் அடுத்தடுத்த ஐந்து வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளானதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேந்தர் வழங்க கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். தற்பொழுது இந்த விபத்து எப்படி நடந்தது, அது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் சாலை போரூர் அருகே அடுத்தடுத்து வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று முந்தி செல்வதின் போது ஏற்பட்ட விபத்தில் அடுத்தடுத்து ஐந்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் சாலை விபத்தில் சிக்கி கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஆஹ் குறிப்பாக மதுரவாயல் பாலத்தின் வழியாக தாம்பரம் நோக்கி சென்று கொண்டிருந்த கார் ஒன்று, ஈச்சர் வாகனம், அதே போன்று கனரக வாகனம் என அடுத்தடுத்து மூன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று முந்தி செல்ல முற்பட்ட போது போரூர் சுங்கச்சாவடியை கடந்து சில தூரங்களில் சென்ற போது திடீரென விபத்தில் சிக்கியது. இந்த விபத்து காரணமாக கார், ஈச்சர் வாகனம் என அடுத்தடுத்து மூன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு அப்பளம் போல் நொறுங்கி சாலையின் பைபாஸ் சாலையின் நடுவிலே நின்றது. இதனால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு போரூரில் இருந்து மதுரவாயல் சாலை வரை முழுவதிலும் வந்து போக்குவரத்து என்பது முற்றிலுமாக முடங்கி கடும் இன்னல் ஆளானது. இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போரூர் போக்குவரத்து போலீசார், அதே போன்று மதுரவாயல் போக்குவரத்து போலீசார் சாலையின் நடுவில் விபத்தில் சிக்கிய வாகனங்களை உடனடியாக கயிர்கள் கட்டி துரிதமாக செயல்பட்டு சாலையின் ஓரத்துல எடுக்கும் பணியில ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தற்போது அரை மணி நேரத்திற்கும் மேலாக சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்த நிலையில தற்போது ஓரளவிற்கு போக்குவரத்து என்பது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த காரை ஓட்டி வந்த நபர் ரோகிணி திரையரங்கில் படம் பார்த்துவிட்டு சிட்லப்பாக்கத்தில் உள்ள தனது வீட்டிற்கு சென்ற போது இந்த விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்தடுத்து மூன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பைபாஸ் சாலையில் விபத்தில் சிக்கி பைபாஸ் சாலை முழுவதும் ஆஹ் அணிவகுத்து நின்ற சூழலால வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தற்போது போக்குவரத்தை சீர் செய்து மேலும் முழுமையாக வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணியில தொடர்ந்து போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுரேந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.